Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கரண்டி ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு சின்ன கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ச்சிக்கலாங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அதுக்கு மேலேயும் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. உப்பு மிளகா பொடி ரெண்டு கலந்து வச்சுருக்கேங்க, அதை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஓரங்களை எடுத்து விட்டுறலாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம கரண்டி ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.